kumbam, இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய உங்களின் வாழ்க்கையின் தரம் மாறப்போகுது. வீட்டு வாடகை கூட கட்ட முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த நீங்க மிகப்பெரிய அளவில் சொந்தமாக கால் நிலமாவது வாங்க முடியும். உற்றார் உறவினர்கள் உங்களை எவ்வளவு கேவலப்படுத்தினாங்களோ கடந்த ஆண்டுல அவங்க முன்னாடி நீங்க உங்களுக்கென்று சொந்தமாக ஒரு நிலத்தை வாங்கி அந்த நிலத்தில் பூமி பூஜை போட முடியும். மிகப்பெரிய அளவில் கும்பத்தின் வாழ்க்கை புரட்டி போட போகுது. வரக்கூடிய ஏப்ரல் 14க்கு மேலே பணம் இல்லை அப்படின்ற ஒரு சொல்லை நீங்கள் இனிமே சொல்லவே முடியாது. நிச்சயமாக பணப்புழக்கம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். இரண்டாவது விஷயம், மிகப்பெரிய வேலை உங்களுக்கு கிடைக்கும். அந்த வேலை இல்லாத ஒரு காரணத்தால் சொந்த பந்தங்கள் முன்னாடி உங்களால் தலை நிமிர்ந்து நடக்க முடியாமல் இருந்தது இல்லையா இத்தனை நாட்கள், அந்த நிலை மாறப்போகுது. யாரெல்லாம் உங்களை ஏளனமாக பேசினார்களோ அவர்கள் முன்னாடி தலை நிமிர்ந்து நெஞ்சை நிமிர்த்தி கௌரவமாக அந்த ராஜராஜனை போல kumbam வாழப்போகுது. கும்பம்னாலே துன்பம்தான். அந்த துன்பமான ஒரு பிம்பம் உங்களை விட்டு விலகப் போகுது. இனி kumbam இன்பமாய் இருக்க போகுது. சந்தோஷமாயிருங்க. உங்களுக்கென்று மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. இது நாள் வரைக்குமே நீங்க தட்டிய கதவுகள் திறக்காம இருந்தது இல்லையா, அந்த கந்தனின் கருணையால், அந்த கடம்பனின் அருளால் உங்களுக்கென்று அனைத்து வழிகளும் திறக்கப் போகுது. தாராளமாக நீங்க எந்த வழியில வேண்டுமானாலும் நடந்து செல்லலாம். உங்களுடன் உறுதுணையாக அந்த தங்க வேல் வந்தே தீரும். மிகப்பெரிய அளவில் முருகனின் அருளை kumbam சம்பாதிக்கக்கூடிய காலம்தான் இது. ஜென்ம சனி முடிஞ்சு போச்சு. இனி நீங்க எந்த விதமான கஷ்டத்தையும் அனுபவிக்க போவதில்லை. kumbam ஒரு ஜென்மத்தில் அனுபவிக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் குறுகிய காலத்திலேயே அனுபவித்து விட்டது. ஆமா, நிறைய பேரு 30-35 வயதுக்குள்ளேயே எதெல்லாம் படக்கூடாதோ அனைத்து கஷ்டங்களையும் பட்டாச்சு. என்னெல்லாம் துன்பங்களை சந்திக்க கூடாதோ அனைத்து விதமான துன்பங்களையும் சந்தித்து விட்டாச்சு. இனி கும்பத்திற்கு இழப்பதென்று எதுவுமே இல்லை, அனைத்தையும் இழந்தாச்சு. கோபுரத்தில் பிறந்து குடிசைக்கே வந்தாச்சு. குடிசைக்கு வந்த kumbam மறுபடியும் கோபுரத்தில் ராஜ அலங்காரத்துடன் ஏறக்கூடிய காலம்தான் இது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான். உங்களின் மனதை கெடுக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அது எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதை விட்டு நீங்க விலகி வர வேண்டும். விலகி வர முடியாத சூழ்நிலை இருந்தா தயவு செய்து கண்ணை மூடி சரவண பவ ரவண பவச வனப வசர நபவ சரவ பவச ரவண வசர வனப அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லுங்க.
மிகப்பெரிய அளவில் உங்களால் முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் உங்களால் நிச்சயமாக சாத்தியமாகும். எது உங்களை தடுக்குதோ அந்த தடைகள் உங்களின் வாழ்க்கையிலிருந்து விலகும். மிகப்பெரிய அளவில் kumbam மேலே உயரப்போகுது. மிகப்பெரிய ஒரு உயரத்தை சென்று அடைய போகுது. இனி எந்த விதமான தடைகளும் உங்களின் வாழ்க்கையில் இல்லவே இல்லை. இது நாள் வரைக்குமே நீங்க அடுத்தவங்க கிட்ட கை நீட்டி கையேந்தி பணம் கேட்ட நிலை இனி கும்பத்திற்கு இல்லை. நீங்க யாருக்கிட்டையும் கையேந்தக்கூடிய நிலை உங்களுக்கு இனி ஏற்படவே ஏற்படாது. சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு இருந்த கடன் தீரப்போகுது. முக்கியமாக அடமானத்தில் வைத்திருக்கக்கூடிய நகைகளை உங்களால் திருப்ப முடியும். ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கிறீங்க இல்லையா? உற்றார் உறவினர்கள் ஏதாவது ஒரு சுப காரியங்களுக்கு அழைத்தால் அந்த நிகழ்ச்சிக்கு எந்த விதமான நகையும் இல்லாமல் எப்படி செல்வது, அந்த கவலை இனி உங்களுக்கு இருக்கவே இருக்காது. மிகப்பெரிய அளவில் உங்களை விட்டு பிரிந்து சென்ற நகைகள் உங்களை தேடி வரும். கடனிலிருந்து kumbam வெளியே வந்தே தீரும். தலைக்கு மேல் ஓடிக்கொண்டிருந்த வெள்ளம் உங்களின் பாதங்களை தொடப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை மாறப்போகுது. சொந்தங்களை விட்டு பிரியும் நிலை இனி கும்பத்திற்கு இல்லவே இல்லை. சட்ட சம்பந்தப்பட்ட வழக்குகள் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. கடந்த ஆண்டுல அந்த வழக்கால் நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாகி சில பேரெல்லாம் தற்கொலை முயற்சியே செய்து விட்டீர்கள். தயவு செய்து அவர்களுக்கெல்லாம் நான் ஒன்னே ஒன்று மட்டும்தான் சொல்லிக்கிறேன். முருகனை நீங்க நாடும் பொழுது நாளென் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல்தான் என்ன செய்யும், கொடுங்கூற்று என்னதான் செய்யும். முருகனை நீங்க நாடி போனா எப்பேற்பட்ட கெட்ட விஷயங்களும் துர்சக்திகளும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்றத தயவு செய்து மனதில் நினைவு கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் kumbam வாழ்வில் வெற்றி பெற்றே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்க சந்திக்கக்கூடிய அனைத்து தோல்விகளுமே தற்காலிகமானதே. அதை உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நிரந்தரமாக மாற்றுவதற்கு நிறைய முயற்சி எடுப்பாங்க. அதற்கு நீங்க இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. எத்தனை முறை தோற்றாலும் kumbam வாழ்வில் ஜெயித்தே தீரும். கும்பத்தின் குணம் மதம் பிடித்த மத யானையை போன்றது. பள்ளத்தில் விழுந்தாலும் அந்த யானையின் உள்ளத்தை எவராலும் வெல்ல முடியாது. மிகப்பெரிய அளவில் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறும் வரை முயற்சித்து கொண்டே இருப்பவர்கள். அதனால்தான் இன்னமும் உங்களால் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருக்க முடியுது. இல்லைன்னா என்னைக்கும் மண்ணில் புதைந்திருக்க வேண்டியது kumbam. kumbam மிகப்பெரிய அளவில் இன்பமாய் வாழப்போகுது. நீங்கள் நினைத்த வாழ்க்கை உங்களுக்கு அமையப்போகுது. உங்கள் மனதிற்கு பிடித்த வேலை உங்களை தேடி வரப்போகுது. மன விருப்பமே இல்லாமல் இது நாள் வரைக்குமே நீங்கள் ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா, அந்த வேலையிலிருந்து உங்கள் மனசுக்கு பிடித்த வேலையை நீங்கள் செய்ய போறீங்க. பெண்கள், கும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் வாழ்க்கை மாறப்போகுது. உங்களின் கணவர் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக உங்களுக்கு மாறப்போகிறார். இது நாள் வரைக்குமே அடுத்தவங்களுக்காக பேசுறதா இல்லை கட்டிய மனைவிக்காக பேசுவதா அப்படின்னு தெரியாத ஒரு நிலையில இருந்த கணவர் இனி மனைவியே மந்திரம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு மாறப்போகிறார். இனி கும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் கண்ணீர் இந்த மண்ணில் விழவே விழாது. நான் அடித்து சொல்லுவேன், நீங்கள் மிகப்பெரிய அளவில் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான், கடந்த காலத்தை நினைத்து பார்க்காதீங்க. kumbam எதிர்காலத்தை நோக்கினால் நிச்சயமாக சிகரத்தில் ஏறி வெற்றி வாகையை சூட முடியும். கும்ப ராசி கும்ப லக்னத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான காலமும் நேரமும் கணிஞ்சு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பணம் உங்களை தேடி வந்தே தீரும். இந்த ஏப்ரல் 14க்கு மேல பூர்வீக சொத்திற்கு நீங்க சொந்தக்காரராக ஆக முடியும். மிகப்பெரிய வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த வேலையால் கும்பமும் கும்பத்தின் குடும்பமும் சந்தோஷமான ஒரு மனநிலையை அடைய போகுது. கும்ப ராசியில இருக்கக்கூடிய உங்களின் வாழ்க்கை சுபிக்ஷமான ஒரு நிலையை அடைந்தே தீரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சில பேர் இந்நேரம் நினைப்பீங்க, என்கிட்ட 10 பைசா கூட இல்லை, அப்பேற்பட்ட ஒரு கஷ்டமான நிலையில நான் இருக்கிறேன் அப்படின்னு. முருகன் நினைத்தால் ஒரே ஓர் இரவில் பிச்சை எடுப்பவரும் கோடீஸ்வரராக ஆக முடியும் அப்படின்றத நீங்க மறக்காம இருந்தாலே போதும், உங்களின் வாழ்க்கை படிப்படியாக உயர்ந்துகிட்டே போகும். இனி kumbam எந்த ஒரு தருணத்திலையுமே தடுக்கி விழாது. பள்ளத்துல விழுந்துட்டோமே அப்படின்னு தயவு செய்து மனம் தளராதீங்க. பள்ளத்துல விழுந்தா அந்த பக்கம் நிச்சயமாக மேடு அப்படின்னு ஒன்று இருந்தே தீரணும். மிகப்பெரிய அளவில் kumbam அந்த மேட்டில் ஏறி தனக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தே தீரும். குழந்தையே இல்லை அப்படின்னு எவ்வளவோ உங்களை ஏளனமாகவும் கேவலமாகவும் பேசியவர்கள் முன்னாடி முத்தை போல உங்களுக்கு பிள்ளை செல்வத்தை அந்த முருகன் வாரி தரப்போகிறான். மிகப்பெரிய அளவில் நீங்கள் தாயாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த 2025 உங்களுக்கு சாதகமாக இருக்கு. கும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய காலம்தான் இது. கும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் ராஜராஜனின் தோரணையோடு இனி சமுதாயத்தில் நடக்க முடியும். எந்த விதமான மனக்குழப்பத்துக்கும் ஆளாகாதீங்க. கடந்த காலத்தை எண்ணி வருந்தாதீங்க. கடந்த காலத்தை நினைத்து நிகழ்காலத்தை மறந்து எதிர்காலத்தில் kumbam தோற்கப் போகிறதா? கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தில் வெற்றிகரமாக வாழ்ந்து எதிர்காலத்தில் எதிரிகள் முன்னாடி நீங்க ஜெயிக்க போகின்றீரா அப்படின்னு நீங்க தான் முடிவு எடுக்கணும். உங்களின் வாழ்க்கையில் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் உங்களின் எண்ணங்களுக்கு ஏற்றவாறே நடக்கணும் அப்படின்னு நானும் என் சார்பா உங்களுக்காக அந்த முருகன் கிட்ட பிரார்த்தனையை வைக்கிறேன். நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கும்பத்தின் வாழ்க்கை மாறுவதை இனி எவராலும் தடுக்க முடியாது. சந்தோஷமாக இருங்க. கும்ப ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு இனி பயமே இல்லை. நன்றி.